ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் இருபத்தி நாலு. யாழ்நிலாவிற்கு அவமானமாக இருந்தது. இது என்ன, என் அம்மா அப்பாவை விட வேற ஒருத்தங்க என்னை நல்லா பார்த்துப்பாங்களா என்று கோபமாக கேட்க, எனக்கு அது தெரியாது, இவங்க ஒழுங்காக பார்த்துக்கலை என்றால் இவங்க உயிரை எடுத்துருவேன், உங்கள் அம்மா அப்பாவை அப்படி மிரட்ட முடியுமா என்று கேட்க அவள் வாயை மூடிக்கொண்டாள். கிளம்புறேன் என்றவன் கேசவனின் தோளில் கைபோட்டு அணைத்து கொண்டு வெளியே சென்றான். அவர்கள் சென்ற பத்து நிமிடம் கழித்து, இதற்கு நாம நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, என்னோட ஸ்கூல் டியூஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வரவேண்டிய அவசியம் என்ன, வாங்க நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று வைத்தியநாதன் கிளம்ப, சார் ப்ளீஸ் கோபப்படாதீங்க, உங்கள் குடும்பத்தை சார் இங்கே வர வச்சது உங்கள் பெண்ணோட சந்தோஷத்துக்காகத்தான். நான் பார்த்தவரை இன்று தான் பாப்பா சிரிச்சாங்க, எதனால்? உங்கள் எல்லாரையும் பார்த்ததால தான். ஆனால் இவங்களை கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு மட்டும்தான். நான் அவங்களோட வேலைக்காரி, நீங்கள் அவங்க அம்மா அப்பா. நீங்கள் நல்லது தான் பாப்பாவுக்கு செய்வீங்க. ஆனால் உங்கள் மூணு பெண்களில் அவங்க ஒருத்தர், உங்கள் கவனிப்பு அப்படித்தான் இருக்கும். ஆனால் எனக்கு அவங்க மட்டும்தான் முக்கியம் என்றாள் ரோசி. சாந்தி தான் நிலைமையை புரிந்து கொண்டவர் கை கழுவி விட்டு, வாங்க சாப்பிட, சாப்பாடு வந்துடும் என்றார். உணவு வரவும் சாப்பிட்டு அனைவரும் தூங்க சென்றனர். ரோசி யாழ்நிலா அறையில் பாய் விரித்து படுத்து கொண்டாள். மற்றொரு அறையில் படுத்து இருந்த வைத்தியநாதன், என்ன சாந்தி இது, யாழுவுக்கு என்ன, அவ நல்லா தானே இருக்கா, பிறகு எதுக்கு இந்த கட்டுப்பாடு, அதுவும் மிரட்டுற அளவு என்றதும், தெரியலங்க, ஆனால் தப்பா எதுவும் தெரியலை, அதனால பொறுமையா இருப்போம் என்றார். மறுநாள் காலை ஐந்து மணிக்கு எழுந்த சாந்தி சமையலறை செல்ல, அந்த நேரமே எழுந்து வந்த ரோசி, காஃபியா டீயாமா என்று கேட்க, காஃபி தான், நானே போடுறேன், யாழுவுக்கு நீங்க சமைங்க, நான் எங்களுக்கு செய்யறேன் என்றார் சாந்தி. இல்லம்மா, பாப்பாவுக்கு உப்பு உரப்பு புளிப்பு தூக்கலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அவ்வளவுதான். வீட்டு சாப்பாடு ஓகே தான், மற்றபடி ஜூஸ் தான் என்றாள். அப்ப நானே சமைக்கவா என்று சாந்தி கேட்க, நீங்களே செய்யுங்க, நான் பாப்பாவையும் மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிறேன் என்றாள். ஏழு மணிக்கு குளித்து வந்த வைத்தியநாதனுக்கு காலை டிஃபன், மதியம் லஞ்ச் ரெடியாக இருந்தது. அதே நேரம் கவினிலாவும் கிளம்பி வந்தாள். அம்மா அப்பா கூட போறேன் என்றாள். ம் சரி என்ற போது இன்டர்காம் அலற எடுத்த ரோசி கேட்டுவிட்டு, உங்க பொண்ணு வெண்ணிலான்னு என்று கேட்க, ஆமா ஆமா வர சொல்லுங்க, வாட்ச்மேன் அனுப்புங்க என்றாள். அடுத்த ஐந்து நிமிடத்தில் வந்த வெண்ணிலா, எனக்கு என்னம்மா என்னம்மா இது, என்ன கூட விடமாட்டேன்றாங்க என்றவள் வீட்டை பார்த்து மலைத்து போனாள். வீடு சின்னதுதான், ஆனால் அழகு கொஞ்சியது. இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது. மேலும் அத்தனை வசதிகளும் இருந்தது. அதை பார்த்து, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமே வாடகை என்றாள். இருக்கும், யாருக்கு தெரியும் என்றார் வைத்தியநாதன். ஏன் யாழுவுக்கு தெரியாதா என்று கேட்க யாரும் பதில் சொல்லலை.
யாழு இன்னுமா எழுந்திருக்கலை என்று அவள் அறைக்குள் செல்ல போன மகளை தடுத்த சாந்தி, அவ நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். எதுக்குமா? அவளுக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, அதுதான். எக்ஸாம்னா அதிகாலையில் எழுப்பி விட்டு படிக்கத்தானே சொல்வீங்க, இது என்ன புதுசா ஏழு மணி வரை தூங்குறா என்று கேட்க, அவ க அவ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம்னு அவ புருஷன் நினைக்கிறாரு என்றார் சாந்தி. அப்போதுதான் எழுந்து வந்த யாழ்நிலாவை பார்த்த யாழ்நிலாவை பார்த்த வெண்ணிலா, பாருடி உனக்கு அதிர்ஷ்டத்தை, நீ படிக்க வேண்டாம்னு உன் புருஷன் சொல்றார். என் புருஷன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது படி படின்னு உயிரை எடுக்கிறார். எனக்கு இப்படி ஒரு புருஷன் கிடைக்கலையே, படி படின்னு போட்டு மனுஷன் புடுங்கி திங்கிறார் என்றாள் அலுப்பாக. என்ன பேச்சு இது வெண்ணிலா என்று அம்மா அதட்டினார். அக்கா, எனக்கு பிடித்தது எனக்கு கிடைக்கலை, உனக்கு பிடித்தது உனக்கு கிடைக்கலை, இதுதான் வாழ்க்கை போல என்றாள் யாழ்நிலா. ஆமாடி, பெரிய அனுபவசாலிங்க சொல்றீங்க, நாங்களும் கேட்கிறோம் என்றார் சாந்தா சாந்தி. பாப்பா சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க என்றார் ரோசி. ஏதோ வரேன் என்று யாழ்நிலா தன் அறைக்குள் செல்ல, எனக்கும் என் மகளுக்கும் பூஸ்ட் கொண்டு வாங்க என்று வெண்ணிலா ரோசியை பார்த்து சொல்ல, இதோ நான் போடுறேன் என்று சாந்தி கிச்சனிற்குள் செல்ல, நீங்க இருங்கம்மா அவங்க கொண்டு வரட்டும் என்ற வெண்ணிலா, ஏன் இன்னும் நிற்கிறீங்க என்று அதட்ட, வெண்ணிலா வாய மூடு என்றார் சாந்தி. ஏம்மா அவங்க இந்த வீட்டு வேலைக்காரி தானே என்று கேட்க, ஆமாங்க பாப்பாவுக்கு மட்டும்தான் நான் வேலைக்காரி, மற்றவங்களுக்கு இல்லை என்றார் ரோசி அழுத்தமாக. சாந்தி மகளை இழுத்து கொண்டு போய் அறைக்குள் விட்டவர், அவங்க தான் இந்த வீட்டோட கேர்டேக்கர் என்றார். பிறகு அப்பாவும் தங்கையும் போன பின் யாழ்நிலா சத்துமாவு கஞ்சி குடித்துவிட்டு தன் அறைக்கு சென்று படித்தாள். ரோசி மற்ற வீட்டு வேலைகளை செய்தவர் சரியாக ஒன்பது மணிக்கு குதிரைவாலி உப்புமா கொடுத்தார். பதினோரு மணிக்கு காய்கறி சூப், பன்னெண்டு மணிக்கு ஆப்பிள் ஜூஸ், ஒரு மணிக்கு சாப்பாடு, மூன்று மணிக்கு மாதுளை ஜூஸ், ஐந்து மணிக்கு சாலட் என்று பார்த்து பார்த்து கவனித்ததை கண்ட வெண்ணிலா, என்னம்மா இப்படி கவனிக்கிறாங்க என்று கேட்க, யாழ்நிலா புருஷன் சொன்னதை கேட்டு திக்கித்து போனாள். அவளுக்குள் சந்தேகம், ஆனால் கேட்கத்தான் முடியலை. மாலை நேரம் தங்கையுடன் தோட்டத்தில் வாக்கிங் போகும்போது அவள் கணவன் பற்றி கேட்க, எனக்கு அவரை பற்றி சரியா தெரியலக்கா என்று உண்மையை யாழ்நிலா சொன்னாள். என்னடி உன்கிட்ட நல்லா தானே பேசுகிறார்? அவர் அவர் யார்கிட்டேயும் அதிகமாக பேச மாட்டார், அவர் வார்த்தைகள் எல்லாம் உத்தரவாத்தான் வரும் என்றாள். நாட்கள் அப்படியே நகர்ந்தது. இரவு எட்டு மணிக்கு எப்போதும் யாழ்நிலாவிற்கு ஃபோன் பண்ணி உடல்நிலை பற்றி ஆளி விசாரிப்பான், அவ்வளவுதான். மற்றபடி அந்த வீட்டில் எது வேண்டும் என்றாலும் ரோசி கிட்டத்தான் கேட்கணும். வெண்ணிலா தங்கையிடம் சண்டை போட்டாள். என்னடி இது, வீட்டு காரியங்களுக்கு அவள் பணம் கொடுக்கிறது, சரி, உனக்கு ஏத பணம் கொடுக்கறது சரி, உனக்கு ஏதாவது வாங்கணும் என்றால் கூட நீ அவகிட்ட தான் கேட்கணுமா? இது என்னடி கொடுமையா இருக்கு? நாற்பத்தஞ்சு வயசு பெண், தப்பாவும் நினைக்க முடியலை என்றதும், வாய மூடுடி, இது என்ன பேச்சு என்று சாந்தி கண்டித்தார். இரண்டு நாள் வார கடைசியில் வெண்ணிலாவின் கணவனும் வந்து தங்கிவிட்டு போனான். யாழ்நிலா பரீட்சை நன்றாக எழுதிவிட்டாள். கல்லூரியில் கேசவன் உதவி செய்தான். ஆனால் யாழ்நிலா அவனிடம் பேசவில்லை. காரணம், கல்லூரிக்கு வந்த முதல் நாளே கேசவன் வந்து உனக்கு என்ன உதவி என்றாலும் என்கிட்ட கேளுமா என்றான். அவனை முறைத்த யாழ்நிலா, அவர் எதற்காக என்னை வற்புறுத்தி என் அப்பா மாமாவை மிரட்டி கல்யாணம் பண்ணினார் என்று கேட்க, அதுதான் அண்ணா சொன்னாரே, உன்னைத்தான் அண்ணனுக்கு திருமணம் பண்ண நினைத்தான் நேசன், அவன் ஆசைக்காகத்தான் என்றான். இதை நம்ப நான் என்ன முட்டாளா? அவர் என்கிட்ட பேசக்கூட மாட்டார். நானும் அவரை கண்டுக்க மாட்டேன். அவர் வைஷ்ணவியை காதலித்தது நம்ம வகுப்பில் அனைவருக்கும் தெரியும். நீ சொல்றது பொய், உண்மையை சொல் என்றாள். இதுதான் உண்மை என்று கேசவ் சாதித்தான். அதன் பிறகு அவன் பக்கம் திரும்பி திரும்பக்கூட இல்லை இவள். இதோ எக்ஸாம் முடிந்து விட்டது. மறுநாளே யாழ்நிலாவை அழைத்து போக ஆலிவரம்பன் வந்துவிட்டான். யாழ்நிலாவிற்கு ஐயோ என்று இருந்தது. கல்லூரி திறக்க ஒரு மாதம் ஆகும், அதுவரை என் வீட்டில் இரு என்று வந்து நின்றான். அதற்கு முன் ரோசி மூட்டையை கட்டிவிட்டார். அன்று இரவே யாழ்நிலா தாய் தந்தையிடம் சொல்லிக்கொண்டு ரோசியுடன் ஊருக்கு வந்தாள். வீட்டில் கொண்டு வந்து விட்டவன் வேலைக்கு சென்று விட்டான். வழக்கம்போல் யாழ்நிலா அந்த அறைக்குள்ளேயே அடைந்தாள். யாழ்நிலா வீட்டிற்குள் வந்தபோது ஆங்காங்கே நின்று அழகம்மை, தாமரை, பொற்கொடி, திகழினி என்று அனைவரும் பார்த்தார்கள். இந்த ஒன்றரை மாதத்தில் அவள் ஆரோக்கியமாக சிவந்து அழகாக இருந்தாள். மறுநாள் காலை தோட்டத்தில் இருந்தபோது யாழ்நிலா மயங்கி சரிய வீட்டில் இருந்த தாமரை ஓடி வர ரோசி அவளை தூக்கி யுகா தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்க அவள் முகத்தில் அடித்து கண்விழித்தாள். எனக்கு நடக்க முடியலை, தலை சுத்துது என்றாள். ரோசி உடனே, தம்பி உங்க காரை எடுங்க, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று சொல்ல யுகா காரை எடுத்து வர தாமரையும் ரோசியும் யாழ்நிலாவை பின்பக்கம் அமர வைத்து ஹாஸ்பிட்டல் சென்றார்கள். யுகாவும் மகப்பேறு மருத்துவமனைக்குத்தான் வந்திருந்தான். அங்கே டாக்டரிடம் செக் பண்ணினார்கள். அவங்க கர்ப்பமா இருக்காங்க என்றார். தாமரை டாக்டரிடம் தனியாக எத்தனை நாள் என்றதும் மூன்று மாதம் என்றார். திருமணமாகி இரண்டு மாதம் தான் ஆகிறது. அப்ப அம்மா சந்தேகப்பட்ட மாதிரி இந்த பெண் கர்ப்பமானதால் தான் அண்ணன் உடனே திருமணம் செய்திருக்கார் என்று யூகித்து கொண்டாள். அம்மா, மகன், மகள், மருமகள் அனைவரும் ஏற்கனவே இப்படித்தான் இருக்கும் என்றுதானே நினைத்தார்கள். அது இப்போ உறுதியாகி விட்டது.
யாழ்நிலாவுக்கு இது எத்தனாவது மாதம் என்றெல்லாம் தெரியாது. அவள் கர்ப்பமாக இருப்பது மட்டுமே தெரிந்தது. வீட்டிற்கு வந்தது முதல் ஒரே அழுகை. ரோசி மூலம் விஷயம் தெரிந்து வந்த ஆலிவரம்பன், இப்ப எதுக்கு அழுகிற என்றான் கடுமையான குரலில். எனக்கு படிக்கணும், குழந்தை வேண்டாம் என்றாள். அப்படியே கழுத்தை பிடித்து தூக்கி விட்டான் ஆலி. ஐயோ சாரை எதை செய்யே என்று ரோசி கத்தி கொண்டு வந் வந்து அவளை பிடித்து கொள்ள யாழ்நிலா பயந்து போய் அழுதாள். எனக்கு என் குழந்தை முக்கியம். என் குழந்தைக்கு ஏதாவது என்றால் நீ மட்டுமில்லை, உன் குடும்பமே இல்லாமல் பண்ணிடுவேன். ஒரு சில விஷயங்களுக்காகத்தான் நீ என்ன செய்தாலும் நான் பொறுத்து போறேன். இல்லை என்று உரிமையவன் கவனமா இருங்க ரோசிமா என்றபடி வெளியே போய்விட்டான். யாழ்நிலா அழுது கொண்டே இருக்க, ஏன் பாப்பா அழுது உடம்ப கெடுத்துக்கிறீங்க? இப்ப என்ன கெட்டு போச்சு? சார் ஒன்றும் உங்களை படிக்க வேணாம்னு சொல்லலையே. இல்லை ரோசிம்மா, நான் சாதாரணமாக இருக்கும்போதே கல்லூரிக்கு போக வேண்டாம்னாரு. இப்போ நான் கர்ப்பமாக இருக்கும்போது எப்படி அனுப்புவார்? பயப்படாதீங்க பாப்பா, சார்கிட்ட கெஞ்சி கேளுங்க என்றார். யாழ்நிலா மறுநாள் முதல், நான் படிக்கவா? எனக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு வருடம் மட்டும் படித்தால் போதும், கோல்டு மெடல் வாங்குவேன் என்றாள். உனக்கு எத்தனை பவுன் வேணும் சொல்லு, நான் தர்றேன் என்றான் ஆலி இறுகிய குரலில். அதெல்லாம் நான் படித்து வாங்கின மாதிரி வராது என்றாள் கோபமாக. அவன் அமைதியாக இருந்தான். அடுத்து வந்த நாட்களிலும் கெஞ்சினாள். என் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறதா இருந்தா போ என்றான். அவ்வளவுதான். யாழ்நிலாவுக்கு ஏக சந்தோஷம் சந்தோஷ ஏக சந்தோஷம். சந்தோஷத்தில் எதிரே நின்று அவனை கட்டி அணைத்தாள்.